maranathukku piragu enna நடக்குதுன்னு தெரியுமா? இது ஒரு கேள்விதான். ஆனா இதுலதான் வாழ்வின் மிகப்பெரிய உண்மை மறைந்திருக்கு. ஒரு மனிதன் உயிரை விட்ட பிறகு அவனோட உடம்பு நமக்கு முன் இருக்கும். ஆனா அந்த உடம்புக்குள் இருந்த ஆன்மா மட்டும் அங்கில்லை. அந்த ஆன்மா அந்த நேரத்துல தான் தன்னுடைய உண்மையான வடிவத்தை பார்க்குது. நான் இது அல்ல, நான் இந்த உடம்பல்ல, நான் வேற ஒரு சக்தின்னு அது புரிஞ்சுக்கிறது. அந்த ஆத்மா வெளியேறும்போது அது உடம்புல இருந்து ஒவ்வொரு நினைவு, ஒவ்வொரு உணர்ச்சியும் ஒரே ஒரு நொடியில் அவனுக்கு தெளிவா தெரியும். அது புறப்பட்டதும் முதலில் என்ன பார்க்கும் தெரியுமா? அது நேசிச்ச முகங்கள், அது பாசமா வைத்தவர்கள், அது வருத்தப்பட்ட கண்ணீர்கள். அந்த ஆத்மா தன்னுடைய குடும்பத்துக்கு பாசத்துக்கு ஒரு கடைசி பார்வை விடும். அவங்க சரியா இருக்காங்களா, அழறாங்களா, இல்ல நிம்மதியா இருக்காங்களான்னு அது பார்க்கும். சில ஆத்மாக்கள் உடனே மேல போயிடும். ஏன்னா அவங்க வாழ்க்கை முடிந்திருக்கும். அவங்க பிணை இல்லாதவர்கள், அவங்க மனசு சுத்தமா இருக்கும். ஆனா சிலருக்கு அது சாத்தியமில்லை. அவர்கள் பாசத்தோட, குற்ற உணர்வோட அல்லது நிறைவேறாத ஆசையோட சிக்கியிருப்பாங்க. அந்த ஆத்மா அலைகிறது தன் வீட்டின் அருகே, தன் நெருங்கியவர்களிடம் பக்கம். நம் வீட்டில் சில நேரம் நமக்கு தோணும், யாரோ நம் பக்கத்துல இருக்காங்கன்னு போல. அது நம் மனசோட விளையாட்டு இல்ல, அது அந்த ஆத்மாவின் சின்ன சைகைதான். அது சொல்லுது, நான் இன்னும் உன்னோட இருக்கேன். அந்த காற்று வந்தும் நம் முகத்தில் தட்டும் போது அந்த விளக்கு ஒரு கட்டத்துக்கு வந்த பிறகு அந்த ஆத்மா புரிஞ்சுக்கிறது, நான் இங்க தங்க முடியாது. அதனால அது மேலே போகும், அது ஒளிக்குள் கலந்து விடும், அது சாந்தி அடையும். ஆனா சாந்தி அடைய ஒரே ஒரு நிபந்தனை இருக்கு. நம் வாழும்போது நம்ம மனசை சுத்தப்படுத்தணும். யாரையும் காயப்படுத்தாம, யாரை நினைச்சாலும் பாசத்தோட நினைக்கணும். ஏன்னா இறப்புக்கு பிறகு உடம்பு போயிடும், ஆனா அந்த நினைவுகள் தான் உயிரோட இருக்கும். அதனாலதான் சொல்றாங்க, மரணத்துக்கு பிறகும் ஆன்மா உயிரோட இருக்கும். அது பாசத்தை கடந்து செல்லும், அது தவறுகளை மன்னிக்கும், அது ஒரு வெளிச்சத்துக்குள் கலந்துவிடும். அதுதான் சாந்தி, அதுதான் மீண்ட பிறப்பு, அதுதான் நித்திய உண்மை. உடம்பு போகும், ஆன்மா வாழும், நல்ல நினைவுகள் மட்டும் நித்தியமாய் இருக்கும்.